எப்போதும் உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு கவலைப்படுகிறீர்களா? மனம் சோர்ந்து போகிறதா? இதோ இந்த கதை உங்களுக்காக.
ஒரு ஊரில் ஜென் மத துறவி இருந்தார். அவரிடம் மாற்று துணி கூட இல்லை. இருந்த உடையும் கிழிசலாக இருந்தாலும் நேர்த்தியாக சரி செய்யப்பட்டிருந்தது. அவரை பார்க்கவும் பேசவும் ஆசி பெறவும் பொதுமக்கள் அலை அலையாக வந்து கொண்டிருந்தனர். அந்த துறவியின் புகழ் மெல்ல மெல்ல அரண்மனை வரை சென்றது. இந்த செய்தி நாட்டின் தளபதியையும் சென்றடைந்தது. என்னை விட ஒரு பிச்சைக்கார துறவிக்கே அதிக மரியாதையா என்று அவன் எரிச்சலுடன் துறவியை சந்திக்க வந்தான். துறவி சிரித்தபடி தளபதியை தோட்டத்துக்கு கூட்டினார். வானில் ஒளிரும் நிலவை சுட்டிக்காட்டி அது என்ன என்று கேட்டார். அது நிலவு என்றான் தளபதி. அடுத்து ஒரு ரோஜா மலரை சுட்டி இது என்ன என்று கேட்டார் துறவி. அது ரோஜா பூ என்றான் தளபதி. இந்த ரோஜா பூ ஒரு நாள் கூட நிலவை பார்த்து நான் அவனைப் போல வெண்மையாக இல்லை என்று வருந்தினதுண்டா? அல்லது நிலவு இந்த ரோஜாவை பார்த்து நான் இவ்வளவு அழகாக நிறமோடு இல்லை என்று வருந்தினதுண்டா? இல்லையே. ஏனெனில் ரோஜாவின் அழகு தனித்துவமானது, நிலவின் அழகு வேறு விதமானது. அந்த வார்த்தைகள் தளபதியின் மனதை தொட்டன. அவனுடைய அகங்காரம் கரைந்தது. துறவியே, உங்களை புரிந்து கொள்ளாமல் நடந்ததற்கு மன்னிக்க வேண்டும் என்று அவன் காலில் விழுந்து வணங்கினான். ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான அழகும் மதிப்பும் உண்டு. நிலவு நிலவாக அழகானது, ரோஜா ரோஜாவாக அழகானது. நாமும் எவரையும் ஒப்பிடாமல் நம்முடைய தனித்தன்மையை மதித்து வாழ வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த கதைகளை தவறாமல் கேட்க சப்ஸ்கிரைப் செய்யவும்.